உலகத்துல எல்லாருக்கும் பெரிய பெரிய ஆசைகள் இருக்கும். ஆனா இந்த சிறிய குரங்குக்கு ஒரு சின்ன ஆசைதான். அது நட்ட விதை ஒரு நாள் பெரிய மரமா வளரணும். ஆனா வானத்தையே பார்த்து காத்திருந்தான். மழை வரணும் வரணும்னு நம்பிக்கையோட இருந்தான். ஆனா மழை அவன் மனசுக்கே பதில் சொல்லல. உலர்ந்த நிலம், உலர்ந்து போகும் விதை, அவனோட நம்பிக்கையே தூசி போன மாதிரி. அந்த நேரத்துல வானம் மாறல, மழை வரல. ஆனா ஒரே ஒரு உயிர் வந்தது. ஒரு நாய் அதன் வாயிலிருந்து அந்த சிறிய தண்ணீரை விதை மேல மெதுவாக ஊற்றியது. இயற்கை உதவலானாலும் மனசு இருந்தா உதவி வருமே. அந்த ஒரு துளி தண்ணியால விதை மீண்டும் உயிர் பிடிச்சது. ஒரு முளை, ஒரு நம்பிக்கை. சில நாட்களுக்கு பிறகு அந்த முளை பெரிய செடியா நின்று குரங்கையும் அந்த நாயையும் நிழலாக்கி காத்தது. உலகமே மறந்தாலும் ஒரு நல்ல மனசு மட்டும் ஒருபோதும் மறக்காது. நீயே ஒருவருக்கு மழையா இருந்தா.